கண்ணகல் ஞாலத்து கதிரவன் தான் என வெண்ணை தோன்றிய மெய்கண்ட தேவ காராக்கிரக கலியாழ்வேனை நின் பேரா இன்பத்து இருத்திய பெரும வினவலானாது உடையேன் எனது உள்ளம் நீங்கா நிலைமை ஓங்கும் உளையால் அறிவின்மை மலம் பிரிவு இன்மையனின் ஓராலினை உணர்த்தோம் விராய் நின்றன ஏல் திப்பியம் அந்தோ பொய்ப்பகையாகாய் சுத்தன் அமலன் சோதிநாயகன் முத்தன் பரம்பரன் எனும் உயர்பெயர் முடியா வேறு நின்று உணர்த்தின் வியாபகம் இன்றாய் பேரும் இன்றாம் எமக்கு எம்பெரும. இருநிலம் தீநீர் இயமானன் கால் எனும் பெருநிலை தாண்டவம் பெருமார்க்கு இல் ஆதலின் வேறோ உடனோ விளம்பல் வேண்டும் சீறி அருளல் சிறுமை உடைத்தால் அறியாது கூறினை அபக்குவ பக்குவ குறிபார்த்து அருளினம் குருமுதலாயனின் அபக்குவம் அருளினும் அறியேன் மிகத்தகும் பக்குவம் வேண்டின் பயனிலை நின்னால் பக்குவம் அதனால் பயன் நீ வரினே நின்னை பருவம் நிகழ்த்தாது அன்னோ தன்னொப்பாரிலி என்பதோ தகுமே. மும்மலம் சடம் அணு மூப்பு இளமையில் நீ நின்மலன் பருவம் நிகழ்த்தியது யார்க்கோ உணர்வெழு நீக்கத்தை ஓதியது எனினே இணையிலியாயினே என்பதை அறியேன் யானே நோக்கினும் நீக்கினும் தானே நீங்கினும் கோனே வேண்டா குரல் வேண்டும் காண்பார் யார் கொள் காட்டா கால் எனும் மாண்பூரை உணர்ந்திலை மன்ற பாண்டியன் கேட்ப கிழக்கும் மெய்ஞானத்தின் ஆட்பாலவர்க்கு அருள் என்பதை அறியேன் என்பது பாட்டு. இந்த பாடல முதல் பாடலே பாயிரமாக அமைந்திருக்கிறது, துதியாக அமைந்திருக்கிறது. ரெண்டாவது பாடல் இதுல தான் நான் கேள்வி வருகிறது. அதாவது கேள்வியாக தொடக்கத்திலே சொன்ன கேள்வியாகவே கேட்பார், பதில் நீ வேற இடத்துல ரெஃபர் பண்ணிக்கோ என்பது போல இருக்கும். அதே போல இந்த பாடல்லையும் கேள்விகள், சில கேள்விகளை கேட்கிறார் நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார். யாருக்கிட்ட?
நீங்களோட குருவாகி
மெய்கண்டார்கிட்ட. அவர் ஒரு 3 தேவாரத்தை சொல்லி அதை படிச்சுக்க போன்ட்டார்.
இல்லையா? முக்கியமாக ரெண்டு தேவாரம் சொல்லி, ஒரு தேவாரத்தை இவர் சொல்லி இதோடைய பொருளுக்கு விரோதமாக இருக்கிறதே நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பதாக ஒரு கேள்வி கேட்கிறார். அடுத்த ரெண்டு தேவாரத்தை மெய்கண்ட தேவநாயனார் ரெஃபர் பண்றார். இதை நீ படித்துக்கோ, அதை படித்து சரியா கடைசி வரை பாருங்க. காண்பார் யார்கோள் காட்டாக்கால் எனும் மாண்புரை உணர்ந்திலை மன்றப்பாண்டியன் கேட்பக்களக்கு மெய்ஞானத்தின் ஆட்பாளவர்க்கு அருள் என்பதை அறியே, அதை அறிந்து கொள் என்று அந்த இரண்டு தேவாரத்தை மட்டும் எடுத்து காட்டுறார். தேவாரத்துடைய பெருமையை பாருங்க. அப்போ இல்லையா, சாஸ்திரத்துல ரெஃபர் பண்ண சொல்றாங்க தேவாரத்தை என்றால், அப்ப எதுக்காக நம்ம ரெஃபர் தேவாரத்துல ஏதாவது பொருள் வேணும்னா நம்ம எங்க வந்து அனுப்போம்? சாஸ்திரத்துக்கு தான் வந்து அனுப்போம். ஆனால் சாஸ்திரமே என்ன சொல்லுகிறது? எனக்கு என்னால சொல்ல முடியாதுன்னு எங்க தான் பார்த்துக்கொள்ள வேண்டும்? தேவாரத்துல தான் பார்த்துக்கொள்ள வேண்டும், திருமுறையில தான் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று ஒன்றுக்கு ஒன்று சளைத்ததே இல்லை என்பது போல நமக்கு
தேவாரத்தில் தானே ஆக்சுவலா சாஸ்திரம் வந்து தேவாரத்தோட ரசம் தாங்க ஐயா.
எல்லாமே ஆகமத்துடைய சாரம் தானே. ஆகமம் தானே முதல் நூல் எல்லாத்துக்குமே. ஆகமத்தில் உள்ள கருத்துக்களே தோத்திரமாக பாடப்பட்டது தேவாரம், திருமுறை. சாஸ்திரமாக பாடுறது நமக்கு சாஸ்திரங்கள் 14. அதனால் தோத்திரமும் சாஸ்திரமும் ஆனாய் நீயே அப்படின்னு திருவாலங்காடு தாண்டகத்தில் கண்ணகல் ஞாலம் அப்படின்னார் குருநாதர் அழைக்கும் பொழுது. கண்களாலே அகன்று பார்க்கப்படக்கூடிய உலகம் என்று அர்த்தம். ஆமாம் தானே? உலகம் விரிந்திருக்கு, கண்களாலே எவ்வளவு தூரம் பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் விரிந்திருக்கு. நம்மளால எவ்வளவு தூரம் பார்க்க முடியும்? கடல் தூரம் போனாக்க கொஞ்சம் தூரம் அந்த கட்டடம் மறைக்குது. சுவர் இல்லைன்னா வெளியில இருக்கக்கூடிய அந்தாண்ட தெருவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியும். வேற எதாவது கட்டடம் இல்லைன்னா பக்கத்தில் பின்னாடி இருக்கிற கிரவுண்டு தெரியும்,
ஒரு 5 கிலோமீட்டர் விஷயம் தெரியும்.
தெரியலாம், ஓரளவுக்கு தெரியலாம்னு வைத்துக்கொள்ளும்.
பீச்சில் போனால் 40 நட்சத்திரமே
பீச்சுக்கு போனோம்னா கப்பல் தெரியும். ஆனால் அதை பார்த்தோன்னா வானத்தில் நட்சத்திரம் வரைக்கும் தெரியுது. நட்சத்திரங்கள்லாம் பல்வேறு ஒளியாண்டு தூரத்தில் இருக்குன்னு சொல்கிறார்கள்.
சூரியன் தெரியும்.
அவ்வளவு தூரத்தையும் கண்ணு பார்க்குது. அப்போ நம்ம பார்வை என்பது எதை பொறுத்து இருக்கு? நான் பார்க்கக்கூடிய பொருள் மீது படக்கூடிய ஒளியை பொறுத்து தான் இருக்கு இல்லையா? நட்சத்திரத்தில் ஒளி இருக்கு, அதனால நமக்கு தெரிகிறது. சூரியனில் ஒளி இருக்கிறது நமக்கு தெரிகிறது. நம்ம ஆக்சுவலாக கடந்த காலத்தை பார்க்க முடியுமா கண்ணால?
முடியாது.
கடந்த காலத்தை கண்ணால பார்க்க முடியாது.
கடந்த காலத்துல நீங்க தான் எல்லாம் சொல்லியிருக்கீங்க, 8 நிமிஷம் கழிச்சு உள்ள சூரியன் தான் தெரியும்.
எப்படி? நம்மளோட சூரியனே 8 நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ள சூரியன் தான் நம்ம பார்க்குறோம்.
சூரியன் நட்சத்திரம் ஒளியை தானே பார்க்கறோம், நம்ம அதை 8 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கிளம்பி இருக்கு. ஆனா நம்ம ரீச் ஆனதை பார்க்குறோம், கடந்து நம்ம பார்க்கலையே, அது தெரியும் அப்படின்னு பார்த்தா
இப்போ நீங்கள் பார்க்குற அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சூரியனை பார்க்குறீங்கன்னா அவன் பார்க்குற சூரியன் 8 நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ள சூரியன்.
ஆமாம்.
8 நிமிஷத்துக்கு நீங்கள் பார்க்கும் பொழுதுக்கு நீங்கள் பார்க்கறதுலேருந்து முன்னாடி 8 நிமிஷத்துக்கு ஏதாவது நடந்திருந்ததுன்னா திரும்பி அடுத்த 8 நிமிஷம் கழிச்சா தெரியும் அது. ஏன்னா அந்த ஒளி இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு 8 நிமிஷம் ஆகும்னு சொல்கிறார்கள். அது நட்சத்திரம்லாம் இப்போ திருவாதிரை நட்சத்திரம் இருக்கா இல்லைன்னு நமக்கு தெரியாது. இப்போ அது செதறி போக போகுதுங்கிறது ஒரு தேரி இருக்குது திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பேசும்பொழுது.
680
அது 500 சொச்சம் ஒளியாண்டு தூரத்தில் இருக்குன்னு சொல்கிறார்கள். கோடி 500 சொச்சம் கோடி ஒளியாண்டுன்னு சொல்கிறார்கள். ஏதோ சம்திங் எனக்கு தெரியல, அவ்வளோ டிஸ்டன்ஸ் சொல்கிறார்கள். அவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு முன்னாடி இடையில கொஞ்ச நாள் திடீர்னு அது திருவாதிரை ரொம்ப மங்கலாக இருந்துச்சு, திரும்பி பிரைட் ஆகிட்டுது. இது ஒரு சூரியன் அடங்கும் பொழுது விரிந்தும் சுருங்கியும் தோன்றக்கூடிய தன்மை என்று சொல்கிறார்கள். அதுக்குள்ள ஹீலியம் தான் வெடித்து கொண்டிருக்கும். நம்ம சூரியனில் ஹீலியம் வெடிக்குது, அங்கெல்லாம் என்னன்னு தெரியல. அது உள்ளக்கூடிய ஃபிஷன்னு சொல்லுவாங்க, நியூக்ளியர் ஃபிஷன். அது நடக்கிறதுனால அது அதிகமான ஆற்றல் வெளிப்படுவதும் குறைந்த ஆற்றல் வெளிப்படுவதும் மாறி மாறி இருக்கிறதுனால ஒரு அணையக்கூடிய சூரியன் எப்படி இருக்கும், திடீர்னு பெருசாகவும் திடீர்னு சின்னதாகவும் மாறி மாறி தோன்றும். அதுபோல் திருவாதிரை நட்சத்திரம் தெரிகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய ஒளி இங்கே வரணும்னா எவ்வளோ சார் நான் சொன்னேன்? 682 ஒளியாண்டு, கோடி ஒளியாண்ட ஒளியாண்டு தான்.
நம்ம ஒளியாண்டினாலே அது கோடி கணக்கில் வரும்.
ஆமாம் ஆமாம், 682 ஒளியாண்டு டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஒளியாண்டுனா என்ன? ஒளி ஒரு வினாடிக்கு எவ்வளோ ஸ்பீடுக்கு ட்ராவல் ஆகுதோ அவ்வளோ ஸ்பீடில் நாம் ஒரு வருஷம் பயணித்தோம்னா எவ்வளோ டிஸ்டன்ஸை நம்ம கடக்கிறோமோ அது ஒளியாண்டுன்னு அர்த்தம். நம்ம லைட் ஸ்பீடு என்ன எட்டிட்டோமா? லைட் ஸ்பீடில் நம்ம ஏவுகணைகள்லேயே யூஸ் பண்ணுறோம்.
ஏவுகணையை தாண்டி போது விமானம் தாண்டி
லைட் ஸ்பீடில் நம்ம ஆனால் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறதுக்கு இன்னும் கண்டுபிடிக்கல. இங்கே ஏவுகணைகள் எல்லாம் லைட் ஸ்பீடில் போகக்கூடிய அளவுக்கு நம்ம பயன்படுத்தி கண்டுபிடிச்சாச்சு. லைட்டை போட்டோன்னே வெளிச்சம் இங்கே வரதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ், எவ்வளோ நேரம் ஆகுது? அந்த விளக்கில் உண்டாகக்கூடிய வெளிச்சம் அறை முழுவதும் நிரம்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? அப்போ அதே வேகத்தில் ஒரு ஆண்டு நம்ம டிராவல் பண்ணோம்னா அது ஒரு ஒளியாண்டு தூரம்னு சொல்கிறார்கள். அந்த வேகத்தை நம்ம சாதாரணமாக டிராவல் பண்ணவே முடியாது. மனுஷன் அந்த வேகத்துக்கு ஈடு கொடுத்து போனாக்க எல்லாம் போய் பிச்சுக்கிட்டு போயிடும் இல்லையா?
உடம்பு பிடிச்சிட்டு
அதனால அப்படி 600 சொச்சம் ஒளியாண்டு தூரத்துக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை நம்ம இப்போ பார்க்குறோம்னா அது அத்தனை ஒளியாண்டுக்கு முன்னாடி இருந்த திருவாதிரை நட்சத்திரத்தை இப்போ நம்ம பார்க்குறோம்னு அர்த்தம். அப்போ இன்னைக்கு ஏதாவது நடந்ததுன்னா திரும்ப அது என்னைக்கு தான் வரும் இங்கே?
அந்த அத்தனை ஒளியாண்டுக்கு அப்புறம் தான்.
அத்தனை ஒளியாட்டுக்கு டைமுக்கு அப்புறம் தான் திரும்பி நமக்கு இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும்.
இப்போ சூரியன் இருக்கிற உயரத்துல அந்த ஜோதிடர் உட்காந்துட்டுல கட்டம் போட்டு பார்க்கறவங்க அந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்.
இல்லை பார்வை பற்றி நான் பேசிட்டு இருக்கோம், கணிப்பை பற்றி நான் பேசல இல்லையா? அதனால அப்படி இருக்கிற இது எல்லா நட்சத்திரத்தையும் அப்போ தூரம். அப்போ கண்ணகல் ஞாலம் அப்படின்னு என்ன அர்த்தம்? விரிந்து தோன்றக்கூடிய உலகம். பிரபஞ்சங்கிறதுக்கு என்னதுதான்?
விரிந்து கொண்டிருக்கிறதா தான் நம்ம கருத்து சொல்கிறார்கள். இப்போ உள்ள விஞ்ஞானிகள் பிரபஞ்சம் விரிந்து விரிவடைந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு தேரி சொல்கின்றான் இல்லையா? இதை தான் ஒன்றுக்கு ஒன்று நூற்பட விரிந்தன என்று மணிவாசகரன் எப்போ சொல்லிவிட்டார் இல்லையா? அண்டப்பகுதியின் உண்ட பறக்கம் அளப்பரும் அப்படின்னு சொல்லி அதை ஒன்றுக்கு ஒன்று மேற்பட விரிந்தன, ஒன்றுக்கு ஒன்று விரிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு ஒரு எல்லை இல்லை, கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா சிவபெருமானுக்கு எல்லை இல்லை, அவருடைய எவ்வளோ பெரியவர்னு யாராலும் சொல்லி முடிக்க முடியாது. நான் பிரபஞ்சம் எவ்வளோ பேர் சொல்லுகிறோமோ அவ்வளோ பேர் சிவபெருமான். அதெல்லாம் கண்ணகல் ஞாலத்து கதிரவன் தான். அப்போ இந்த இடத்துல ஞாலம் என்பது உலகத்தை குறிக்கிறது. உலகத்திற்கு யார் ஒளியை கொடுக்குறா? சூரியன் கொடுக்குறான். அதனால கதிரவன் தான் என எனும் பொழுது கதிரவன் சூரியன் யாருக்கு ஒப்பு? எப்பொழுதுமே சுவாமிக்கு தான் ஒப்பு இல்லையா? ஏன்னா சேக்கிழார் சுவாமி திருத்தொண்டர் புராணத்துடைய பெயரை சொல்லும் பொழுது இங்கு இவ்வுலகில் தங்கு இருள் இரண்டு, ஒன்று புற இருள், மற்றது மாக்கள் சிந்தையுள் சார்ந்து நின்ற இருள் என்று சொல்கிறார். புற இருள் நீக்குவதற்கு சூரியன் வரணும். அகையிருளை நோக்கு செங்கதிரவன் போன்ற திருத்தொண்டர் புராணம் என்பான்னு சொல்கிறார். அப்ப அகையிருளை நீக்குவதற்கும் சூரியன் வேணும். ஆனா புற இருள் சடசூரியன், அகையிருள் ஞான சூரியன் இல்லையா? ஞான சூரியன் சிவபெருமான். அப்போ சிவசூரியனாகவே சிவபெருமான் வர்றது குருநாதன். குருநாதனும் சிவபெருமானும் ஒண்ணுதான். அதனால கதிரவன் தான் என அது உவமை, கதிரவன் தான் என உவமையாக காட்டுகிறார்கள். அப்போ அதான் ஆதித்தன் அந்தன் விழி குற்றம் அரண் என்றார் போல அப்படின்னு இதை நமக்கு உண்மையிலாக்கம் பேசும். சூரியன் என்ன பண்றார்? கண்ணுக்கு பார்வை இருந்ததுன்னா வெளிச்சத்தை கொடுத்துருவார் இல்லையா? வெளிச்சம், சூரிய வெளிச்சம் இருந்ததுன்னா கண்ணு தெரிஞ்சதுன்னா பார்வை நிகழ ஆரம்பிச்சிடும். அதே சூரியன் சிவபெருமானுக்கு ஒப்பா சொல்லும் பொழுது சிவபெருமான் என்ன செய்கிறார்? சூரியன் ஒரு காரியம் தான் செய்கிறார். ஏற்கனவே ஒளியுடைய கண்ணுக்கு இவர் உலகத்தை விளக்கி காட்டுறார். ஆனா சிவபெருமான் ஒளி இழந்திருக்கக்கூடிய உயிருக்கு, ஒளி இழந்துன்னா தன்னுடைய வியாபகத்தை இழந்து அறிவு செயலை இழந்து ஆணவமலத்தில் கட்டின்னு இருக்கக்கூடிய அந்த உயிருக்கு ஆணவமல நீக்கத்தையும் செய்து தன்னையும் காட்டுகிறார். விளக்கம் புரியுதுங்களா? ஆமா, தன்னையும் காட்டி இருளையும் நீக்குகிறார்.
கேட்டாரு இங்க எப்படி சுவாமி வந்து
ரெண்டு உபகாரம் தான் பேசுகின்றோம். அதனால ஆதித்தன் அந்தன் விழி குற்றமரன் என்றார் போலன்னார். ஆதித்தன் உள்ளபடியே ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தர் இருக்கு, நம்ம கண்ணு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறார், கண்ணு தெரியாத ஒருத்தர் இருக்கிறார். ரெண்டு பேருக்கும் பகல் என்பது உதவி பண்ணுமா? பகல் யாருக்கு தான் உதவி பண்ணும்? கண்ணு தெரிஞ்சவருக்கு தான் உதவி பண்ணும். கண்ணு தெரியாதவருக்கு எப்பவுமே என்னதான் அது இருட்டு தான்.
இருள்தான்.
ஆனா அதே சூரியன் கண்ணு தெரியாதவருக்கு கண்ணு தெரியாம வச்சா அப்படி இல்லை உலகத்துல. ஆனா அப்படி இருந்ததுன்னா அதுதான் சிவபெருமான் நமக்கு செய்யக்கூடிய உபகாரம்னு புரிந்து கொள் என்று காட்டுகிறது உண்மை விளக்கம். விளக்கம் புரியுதுங்களா? அது உண்மை விளக்கத்தில் 48வது பாட்டு. ஆதித்தன் அந்தன் விழி குற்றமரன் என்றார் போல அந்தகனுடைய விழி குற்றத்தையும் நீக்கி தன்னையும் காட்டி உலகத்தையும் காட்டுகிறார் இல்லையா? எப்படி சூரியன் தன்னுடைய கிரணத்தினாலே பார்க்கப்படுகின்றானோ அதே போல சிவபெருமான் தன்னுடைய திருவருளாலே அறியப்படுகிறார். இதுதான் அவருடைய கருத்து.
ஆமா, கதிரவன் தான் என வெண்ணெய் தோன்றிய மெய்கண்ட தேவா. வெண்ணெய் தோன்றியன வெண்ணெயில உண்டானாரா?
திருவண்ணாமலை
திருவெண்ணெய்நல்லூர் என்கின்ற ஊர், அந்த ஊரை நம்ம சுருக்கி சொல்லுகிறோம் இல்லையா? சென்னப்பட்டினம். அது இந்த சென்னப்பட்டினங்கிற ஊரை சென்னைன்னு சொல்லிக்கிறது இல்லையா? மயிலாப்பூர் அப்படிங்கிறத மயிலைன்னு சொல்லிக்கிறார்கள். மாயவரம்னு சொல்லி போனாங்க. மயிலாடுதுறையே மாயவரம்னு சொல்லி போனோம் நம்ம. அதனால
தியாகராய நகர் டி நகர்.
அதுபோல வெண்ணெய் நல்லூர் என்பதை வெண்ணெய் என்று ஊர் பெயரை சொல்கிறார். வெண்ணெய் தோன்றிய மெய்கண்ட தேவ, மெய்கண்ட தேவா என்று அழைக்கிறார். அதில் தோன்றிருக்கக்கூடிய மெய்கண்ட பெருமானே, காராக்கிரக கலியாழ்வேனை நின் பேரா இன்பத்து இருத்திய பெரும. பெரும என்பது பெருமானே என்கின்ற விழி, பெருமை என்று வந்திருக்கிறது. காராக்கிரக களி, காராக்கிரகம்னா சிறைச்சாலைன்னு அர்த்தம். டஞ்சன் சொல்றார் இல்லையா, இருட்டு அறை, அது பாதாள சிறை. சிறைச்சாலைக்கும் ஆணவமலத்துக்கும் ஒத்து போறார். ஏன்? சிறையில ஒரு இடத்துல போட்டு அடைச்சிருவாங்க. முக்கியமா காராக்கிரகம்னா பாதாள சிறைன்னு அர்த்தம். இப்ப பாதாள சிறையெல்லாம் இல்லை இல்லையா? உண்டா?
இல்லை, இப்போதான் கிடையாது.
ஹியூமன் ரைட்ஸ்
ஆமா, ஹியூமன் ரைட்ஸுக்கு எகேன்ஸ்ட்.
ராஜா
இதுல பிரிட்டிஷ் பீரியட்ல கூட ஒரு கழகம் ஒன்று வரும்.
அந்தமான் அந்தமான்ல இல்ல, அங்க கூட கிடையாது. இப்போ கிடையாது. பிரிட்டிஷ் காலத்துல இல்லை, அங்க கூட இல்லை.
பழங்காலத்து அரசர்கள்ல வச்சிருந்தான் காராக்கிரகம்னு ஒன்று வச்சிருந்தான். பாதாளத்துல போய் சிறையை கட்டி போட்டுறான், உள்ள விளக்கெல்லாம் ஏற்றி வைக்க மாட்டாங்க, இருட்டிலே கிடக்க வேண்டியதுதான். இருட்டிலையும் கிடக்கிறான். அவனுடைய அறிவு இச்சை செயல்படுமா? ஜெயிலில் போட்டவனுக்கு அறிவு இச்சை செயல் உண்டா? இல்லை, அது தடைப்பட்டு நிற்கிது. அவன் வெளில போன போடுறா முடியுமா? நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்படுவான் முடியுமா? விருப்பம் கிடையாது. செயல்பட முடியுமானா காவல் சுற்றி இருக்கு, வெளில வர முடியாது. அதுக்கு அதனால அறிவும் கெட்டு போகுது, அறிவு அதற்கேற்ப செயல்படவில்லை. அதனால் அறிவிச்சை செயல் என்பது காராகிரகத்தில் இருப்பவனுக்கும் கிடையாது, ஆணவமலத்தில் இருப்பவனுக்கும் கிடையாது இல்லை. அதனால காராக்கிரக களி ஆழ்வேனேன்னார். களி என்பது கடல். இந்த இடத்துல ஆர்கலினா கடல்னு சொல்லியிருக்கானா ஏற்கனவே?
என்ன
கடல்.
ரொம்ப ஒரு துன்பம்
களினா துன்பம்னு அர்த்தமும் இருக்கு.
இங்க கடல் தான் போகணும்.
இந்த இடத்துல கடல் வச்சுக்கலாம். காராக்கிரக துன்பம் அதிலே ஆழ்வேன்னு வச்சுக்கிட்டாலும் சரிதான், கடல்ல இருந்தாலும் சரிதான். ஆக மொத்தம் அது ஆணவமலம் இல்லையா? ஆணவமலம் தானே. உயிர் என்ன பண்ணுது? ஆணவமலத்தில் இருக்கிறதுனால அறிவிச்சை செயலை இழந்து தன்னுடைய வியாபகத்தை இழந்து கட்டுண்டு செயலற்று கிடக்கிறது. இதை போற்றி பகருடையில மகாவிஸ்வாச்சர் எப்படி சொல்லுவார்? ஞானத்தின் கண்ணை மறைத்த கடிய தொழில் ஆணவம். ஆனா எப்படிப்பட்டது? ஞானத்தினுடைய கண்ணை மறைத்திருக்கு. அப்ப கண் இருக்கா இல்லையா உயிருக்கு? உயிருக்கு கண் இருக்கு என்பது எதை குறிக்கும்?
உயிருக்கு கண் இருக்கு என்று சொல்லுவது
அதுக்கு அறிவு கொடுக்கும்போது
அறிவு இருக்குன்னு அர்த்தம். உயிருக்கு கண் இருப்பது என்பது என்ன? அறிவு இருக்கு. ஆனா அது எப்படி இருக்குப்பா? கட்டுண்டு இருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு. அதனால ஞானத்தின் கண்ணை மறைத்த கடிய தொழில், ரொம்ப கடினமானது, அதை நீக்க முடியாது எளிதாக. கடிய தொழில் ஆணவத்தால் எண்ணும் செயல் மாண்ட எவ்வுயிருக்கும்னர். அதனால காராக்கிரக கலியாழ்வேனை நின் பேரா இன்பத்து இருத்திய பெருமை. இருத்திய என்ன அர்த்தம்?
அமைப்பு
ஒருத்தர் கீழே இறங்கிக்கிட்டே இருக்கார், அவனை பிடிச்சதை நிறுத்த, ஓடிக்கிட்டே இருக்க அவனை பிடிச்சி நிறுத்துங்கிறோம் இல்லையா? அப்போ நிறுத்துதல், ஒரு பொருளை நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த நிறுத்துங்கிறதுலேருந்து விட்டுட்டோம்னா என்ன ஆகிடும்? அது இம்பேலன்ஸ் ஆகி விழுந்துடும், இல்லை ஓடி கொண்டிருக்கும்.
மறுபடியும்
சைக்கிளையோ டூ வீலரையோ என்ன பண்ணணும், நம்ம ஸ்டாண்டு போட்டு நிறுத்துறோம். அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டோம்னா அது சாஞ்சிடும், இல்லைன்னா ரன்னிங்கில் இருக்கும், ஏதாவது சம்திங் இருக்க போகுது நமக்கு. அதனால் அப்போது அந்த ஒரு புதக்குழியில் கீழே இறங்கி கொண்டிருப்பது போல இருக்கக்கூடிய அந்த உயிரை கீழே இறங்காம என்ன பண்றாரு குருநாதன்? நிறுத்தி வைத்திருக்கிறார். அதான் காராக்கிரக கலியாழ்வேனை இன் பேரா இன்பத்து இருத்திய பெருமை. இதை போற்றி பகருடையில அற்புதமான வரியில குறிக்கிறார் நம்ம சிவாச்சாரியார். ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல் நீதி நிறுத்தும் நிலை போற்றினார். படிச்சிருக்கோமா? இது போற்றி பகருடையில படிச்சிருக்கிறோம். ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல் நீதி நிறுத்தும் நிலை போற்றி. இப்போ உயிருக்கு முக்தி கிடைச்சிட்டதுனால ஆணவ மலம் அழிஞ்சு போயிடுமா?
இந்த உயிருக்கு மட்டும்
அந்த உயிருக்கு மட்டும் அதுட்ட வேலை செய்யாது.
பருத்தல்
மற்றபடி ஆணவ மலம் எப்படிதான் இருக்கும்?
பறந்து
அது இருந்து கொண்டு தான் இருக்கும். அது மற்ற உயிர்களிடத்தை செயல்பட்டு கொண்டு தானே இருக்கு. அதனால ஆணவத்தின் ஆதி குறையாமல்னா ஆணவத்துடைய தன்மையும் கெட்டு போகாது. அதே சமயத்துல என்பால் வந்தும் அணுகாது. ஏதான் ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் வந்து அணுகாமல் நீதி நிறுத்தும் நிலை போற்றி என்று போற்றி பகருடை அது நிறுத்துகிறார்னு சொல்கிறோம். அது போல இவர் என்ன பண்றார்? காராக்கிரக கலியாழ்வேனின் பேரா இன்பத்து இருத்திய பெருமை. ஏன்னா நீ தான் நிறுத்தி வச்சிருக்கிற. இன்பத்துல கொண்டு போய் என்ன பண்ற? என்ன அமுக்கி நிறுத்தி வச்சிருக்க. ஜிலேபிய அந்த ஜீரா பாகுல வச்சு அமுக்கி சாரணியால பிடிக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி நம்மள சாமி என்ன பண்றாரு? கொதிக்கிற எண்ணெயாகி ஆணவ மலத்துல இருந்து எடுத்து ஜிலேபி ஜீராவில் வச்சு அமுக்கி பிடிச்ச மாதிரி பிடிச்சி வச்சிருக்காரு. ஆனந்த வெள்ளத்தை அழுத்து வித்த திருவடின்னு அதான் பாடு. இதற்கெல்லாம் எதெல்லாம் உபயோகம் வருது பாருங்கள். அதுக்கு ஆனந்த வெள்ளத்தை அழுத்து வைத்த திருவடி அப்படின்னு ஆனந்தத்துல வச்சு அழுத்தி வச்சிருக்காரு சாமி. சீரணியா ஜாரணியால, சாரணின்னா இங்க என்ன அதுக்கு பேரு? ஜல்லிக்கரண்டிங்கிறாங்களே இந்த ஊர்ல. எங்க ஊர்ல பேர் சாரணின்னு பேர். தொலை தொலையா இருக்குல்ல அந்த கரண்டிக்கு பேர். அதனால தானே வச்சு அழுத்தி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஏதாவது கரண்டினால வைத்து அழுத்தி பிடித்துக் கொள்ளு. அப்போ குருநாதன் நம்மளை இன்பத்திலே வைத்து கொண்டே இருக்கிறார். குரு அனுகிரகம் போச்சுன்னா குருநாதர் அனுகிரகம் போச்சுன்னா திரும்பி உயிர் என்ன பண்ணிடும், கீழே போய்விடும். அதனாலதான் குருநாதனுடைய அனுகிரகம் இல்லாமல் நமக்கு எதுவுமே கிடைக்காது. சாத்திரத்தை ஓதினோருக்கு சத்குருவின் தன் வசன மாத்திரத்தை வாய்த்த வளம் வந்துருமே, ஆத்தகடல் தண்ணீர் குடித்தவருக்கு தாகம் தணிந்திருமோ, தென்னீர்மையாய் இதனை செப்புன்னு காட்டுகிறது நமக்கு கலிற்றுப்படியாரா சொல்கிறது. அதனால அப்போ பேராயின்பத்து இருத்திய பெருமை வினவலானது உடையேன். வினவல்னா கேள்வி, என்கிட்ட சில கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த கேள்வி கேட்டிருக்க கேள்வி தான் குருநாதர் பார்த்தா கேள்வி கேட்கணும்னு தெரியுது இதுலேருந்து நமக்கு இல்லையா? உங்களுக்கெல்லாம் கிடைச்சா என்னென்ன கேள்வி கேட்பீங்க நீங்க?
நாங்கள் ஃபஸ்ட்டு வருஷம் கேட்டு.
என்னன்னு குருநாதரிடத்தை கேள்வி கேட்டு அவங்க பதில் பதில் சொல்லுவாங்க.
சொன்னா தெரியுங்க.
நம்ம கேட்குறது சன்னியானம் கிடைச்சாங்கன்னா என்ன கேள்வி கேட்பீங்கன்னு கேட்குறேன் நான். அப்படி வந்துருவீங்களா? கேட்டு அறிய வேண்டும். கேட்க வேண்டியதுதான். பார்க்க விட மாட்டோமா?
அவர் கேட்ட கேள்வி என்ன? பார்த்தா என்ன கேள்வி கேட்பீங்க?
திருநூறு வாங்க விட மாட்டாங்க ஐயா.
அங்க வாங்க, அதை விட்டுட்டு பார்க்க முடியல.
திருநூறு வாங்கும் போதே போங்க போங்க போங்கன்னு கத்துறாங்க.
திருநீர் வாங்கும்போதே போங்கிறாங்களா? தவம் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு நாங்கள் அதான் பதில் சொல்லுவோம் இல்லையா? குருநாதனுடைய சமீபத்தில் நிற்பதற்கு நமக்கு தவம் இல்லை, குருநாதரிடத்தை உரையாடுவதற்கு நமக்கு தவம் இல்லை, குருநாதரிடத்தை கேள்வி கேட்பதற்கு நமக்கு தவம் இல்லை, குருநாதருடைய திருமொழியை கேட்பதற்கு நமக்கு தவம் இல்லைன்னு அர்த்தம். அதனால அவங்க விடமாட்டுறாங்க, இவங்க விடமாட்டுறாங்க, அவங்க பண்ண மாட்டுறாங்க, இவங்க பண்ண நம்ம சொல்லக்கூடாது. நமக்கு அதை தகுதியை நாம தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் இல்லையா?
பொறுமை இருக்கணும், நிக்கணும் ரொம்ப நேரம்.
இங்க வேற வேற யார்கிட்டயா பேசுனாங்கன்னா கூட அந்த வாய்ஸ் கேட்டா கூட.
அவரே எல்லாத்துக்கும் வர முடியாதுன்னு தானே அதுக்கு உரியவங்க தான் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
நாங்க அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் முழுமையா. நாங்க அதான் சொல்ல வந்தேன், ரொம்ப ஐஸ் வச்ச மாதிரி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
டா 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 டா
ஏற்கனவே ஐயா ரொம்ப ஏற்கனவே காலையில இருந்து படாத பாடுபட்டிருப்பாரு தெரியும்.
ஐஸு தான், ஐஸு தான்,
அதனாலதான் நான் ரொம்ப சொல்லல. காலையில இருந்து நிமித்திருப்பீங்க எல்லாரும்.
சூரியனை பார்க்க முடியல, சூரிய கதிர்கள் வந்துட்டு இருக்குல்ல.
ஐஸு தான். வோல்டேஜ் கம்மியாக இருக்கா இல்லை எனக்கு ஒரு டிம்மா இருக்கான்னு தெரியல. அதனால குருநாதன் என்பவரிடத்தை நம்ம கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆச்சாரியன் என்பவர் அதற்காகத்தான் இருக்கிறார். நமக்கு வேணும்னா நாம தான் அதுக்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும் இல்லையா? முள்ளை குத்திக்கிட்டேன், முள்ளு குத்திருச்சுன்னு தான் சொல்றோம் எல்லாரும். முள்ளை குத்திக்கிட்டேன்னா சொல்றோம், முள்ளை வந்து நம்ம காலில் குத்துனது நாம தான் தூக்கி முள்ளு மேலே காலை வச்சா நெருக்கடி ஏற்றுனது அது. அதனால நம்மால் தான் குற்றம் இருப்பதாக நான் பாவிக்க வேண்டும். அதுதான் அடிமைத்தனத்துக்கு அறிகுறி. நம்ம விருப்பப்பட்டோம்னா கிடைக்கும்.
எங்க சந்தேகம் எங்கே கிளியர் ஆயிடுச்சு? எங்க சந்தேகம் எங்கே கிளியர் ஆயிடுச்சு?
சிலர் ஆயிடுமா?
கிளியர் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா?
அதனால அங்க போக
சரி சரி, அதனால இப்போ நான் எனக்கு உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறேன். நீங்கள் எல்லாரும் இன்று இரவுக்குள்ள ஒரு பேப்பரில் சைவ சித்தாந்தம் சார்பாக நீங்கள் சன்னிதானத்திட்ட கேட்டு தெரிந்துக்கூடியதாக ஒரு கேள்வியை தயார் பண்ணுங்க. வகுப்புல உங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் எனக்கு பதிலாக எதுவும் சொல்லாதீங்க, நீங்கள் தயார் பண்ணுங்க பார்ப்போம். அது சன்னியானத்தில் கொடுப்பேன்லாம் நான் சொல்லலை, நீங்கள் என்ன உங்கள் மனசில் இருக்குங்கிறத நம்ம சோதிப்போம். என்ன சொல்லுவேண்ணே? ஏன்னா உண்மை விளக்கத்திலையும் கேள்வி தான் கேட்கிறாரு குருநாதர் இடத்து, 6 கேள்வி. வினா வெண்பாவும் கேள்வி தான் குருநாதர்கிட்ட கேட்குறாங்க, இங்கேயும் கேள்விதான் கேட்கப்படுகிறது. அப்ப நம்மளும் கேள்வி கேட்கணுமா வேணாமா?
அளவுக்கு நீங்க மறுபடியும்
இந்த கேள்வி அவர் படிச்சாருன்னா உங்களை பத்தி நினைப்பாரு.
இல்ல, அதுக்காக நான் இடையில இருக்கேன், நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் அனுப்புவேன், கவலைப்படாதீங்க.
இந்த நேரம் இல்லை.
அதனால ஒரு பேப்பர்ல சித்தாந்த சார்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வியெல்லாம் கேட்டுக்கூடாது. இங்க கொண்டார் ஆள் நல்ல கேள்வி இருக்கிற கேள்வி கேட்டு விட்டுருவோம்னு கேட்டு விட்டுறக்கூடாது.
அது நறுக்குன்னு கேட்டு
ஏன்னா கேள்வி என்ன, ஒரு கேள்வி கேட்டா வச்சுக்கோ, ஒரு ஃபோன் பண்ணுவாரு, இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையா வகுப்புல, ஒரு கேள்வி எழுதி அனுப்புங்க.
இடித்து கூறல்
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. நான் தான் சொல்றேனே, உங்க விஷயம் உங்களுக்கு எது தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் போடுறீங்களோ அந்த கேள்வியை சன்னியானத்துக்கு நான் கேட்க விரும்புகின்றேன், இது கேட்க வேண்டிய என் தெளிவுக்காக நான் கேட்கிறேன், குரு அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி அப்படின்னு கேளுங்க, பார்ப்போம் என்னன்னு பதில் ஏதாவது வருதான்னு பார்ப்போம் நம்ம. சரிதானே? எல்லாரும் இன்னைக்கு யாராவது வந்திருக்கீங்களோ அத்தனை பேரும் எழுதி அனுப்பணும் கேள்வி, சித்தாந்த விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? நீங்கள் நிலையத்துக்கு வந்தால் ஏன் எங்களை பார்க்கப்படுறீங்க, ஏன் எங்களை திருநீர் கொடுக்கப்படுறீங்களா எழுதி சொல்றீங்க.
அது கேள்விதானே அப்படின்னு.
அதெல்லாம் இல்ல, சாமி எல்லாரையும் பார்ப்பாங்க.
அவங்க எல்லாவற்றையும் பார்ப்பதற்கும் அனுகிரகமும் தயாராக இருக்கிறார்கள். அவங்க இடத்த நெருங்கணும்னு விருப்பம் இருந்தால் அதற்குரிய தவம் இருக்கணும் இல்லையா? தவம் இருந்தா தான் நடக்கும் எல்லாத்துக்குமே.
அங்க பணியிடைங்க அவங்க கிட்ட இருக்கும்போது ஆசையா இருக்கும்.
ஆறாறு பணிவிடைகள் கூட இருப்பாங்க, ஆனா அவர்களுக்கு இந்த வேட்கை இருக்குமா? அதனால கூட இருந்தா அது இருக்காது, இது இருந்தா கூட இருக்க முடியாது. அதனால சாமி ஏதாவது ஒரு புள்ளி வச்சுதான் வச்சிருப்பார். ஆறாறு வந்தார் அமரகுழாத்தில் அணிவுடையாதிரனால் நாராயணனுடன் ஆன்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர்குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்தும் பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமேனர்.
ஆனா பக்கத்துல இருக்கிற அந்த பெருமை கூட அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
சரியாது. அதனால யார் தூரமா இருக்கிறவங்கள தான் ஏக்கம் இருக்கும். ஏக்கம் இருந்தாதான் சாமி அருள் பண்ணுவார். துன்பிலா தொண்டர் கூடி தொழுதழுது ஆடிப்பாடும் அன்பலால் பொருளுமில்லை ஐயனையாரனார்க்கேனர். கூடவே இருந்துட்டு அன்பு விளையாது, கூடவே இருந்துட்டா நமக்கு வெறுப்பு தான் வரும் யார் மேலேயுமே. ரொம்ப நெருக்கமாக நெருக்கமாக என்ன ஆகும், அது முறுக்கிக்கிட்டு தான் போகும். அதனால தூரமாக இருந்தால் தான் எதுக்குமே ஒரு அழகு. அதனால நம்ம சாமி ஏன் தூரமாக வச்சிருக்காருன்னா அவங்க மேலே பக்தி அதிகம் வளரணுங்கிறதுக்காக தூரமாக வச்சிருக்காரு. இந்த வேட்கை அவங்க மேலே விருப்பப்படணும். சாமி சன்னியானத்தை பார்க்கணும், அவங்க குருநாதர்கிட்ட ஏதாவது பேசணும், அவங்க உபதேசத்தை நேரடியாக கேட்கணும், அப்படியெல்லாம் நீங்கள் விருப்பப்பட்ட ஓ இவன் உண்மையாக விரும்புகின்றான், இவன் நம்மை பண்ணால் அழைப்பொழியான் என்று ஒரு நாள் எதிர்ப்படுமேன். அது மாதிரி ஒரு நாள் நிச்சயமாக அதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். அதனால கேள்வியை தயார் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், பார்ப்போம். அப்போ வினவலானது உடையேன் என்ற சில கேள்விகள் இருக்கு என்று சொல்கிறார். எனது உளம் நீங்கா நிலைமை ஊங்கும் உளையால் அறிவின்மை மலம் பிரிவின்மை எனின் அப்படின்னார். எல்லாமே கேள்விதான். சுவாமி, எனக்கு அறியாமை என்பது இருக்கிறது, அது தெரியுது இல்லையா? நீ எல்லா இடத்திலும் நிற்கிறாய் என்று சொல்கிறார்கள். நீ வியாபகம் உடையவன் சொல்லுகிறார்கள். நீ வியாபகம் உடையவனாக இருக்கும் பொழுது உனக்குள்ள இருக்கக்கூடிய எனக்கு உன்னுடைய தன்மை தானே ஏற்பட்டிருக்கணும். எனக்கு ஏன் அறியாமை இருக்குன்னு கேள்வி கேட்கிறார். முதல் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? நான் உங்களுக்குள்ள தானே இருக்கேன், அப்போ உன்னுடைய தன்மை தானே எனக்கு இருக்க வேண்டும். எனக்கு ஏன் அறியாமை என்ற ஒன்று இருக்கு? இப்போ உங்களுக்கு இதுக்கு பதில் தெரியும், ஆணவ மூலம் நமக்கு தெரியும் இப்போ. ஆனா இந்த நூல் நமக்கு எடுத்த உடனே அதை சொல்லலை, அதை நுட்பமாக புரிய வைக்க முயற்சி பண்ணுகிறார் நம்முடைய அருணந்தி பெருமானார். அதனால எதனா ஆணவ மூலம் தானே, ஏன்னா இது ஒரு கேள்வி கேட்கிறாருன்றாதீங்க, சரிதானே? நமக்கு அப்படி நுட்பமாக புரிய வைக்க முயற்சி பண்ணுகிறார்.
குழந்தைக்கு.